This video sponsor by Buymote e shopping app. இது ஒரு வகையான ஆன்லைன் இ ஷாப்பிங் ஆப்பு. இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்களை வந்து தள்ளுபடி ப்ரைஸோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் ஒவ்வொரு பொருள்களோட வெயிட்டு மற்றும் ப்ரைஸு தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன வெயிட்டில் பொருள் வேணும், எவ்வளோ ப்ரைஸில் பொருள் வேணுங்கிறத பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்களை மிக குறைந்த விலையில் இந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வந்து மருதாணி சிவப்பாக வைக்கிறதுக்கு ஒரு ஈஸியான டிப்ஸு பார்க்க போகிறோம். அப்புறம் மருதாணி வைக்கிறதுனால ஏற்படுற நன்மைகள் இதை பற்றியும் பார்க்க போகிறோம்.
இப்போ என்ன தான் ட்ரெண்டிங்கில் ரெடிமேடு மெஹந்தி கோனு இந்த மாதிரி இருந்தாலும் நம்ம இயற்கையில் கிடைக்கிற மருதாணியை வைக்கும்போது அது ஒரு தனி ஸ்பெஷல் தான். இப்படி இயற்கையில் கிடைக்கும் மருதாணி யாருக்கு தான் பிடிக்காது? ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, மருதாணி பிடிக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த மருதாணி மரத்தில் எல்லா பார்ட்டும், அதாவது ஒவ்வொரு பாகமும் வந்து ஒரு இயற்கை குணம் கொண்டது. என்னென்னா மருதாணி இலைங்கிறது ஒரு இயற்கை குணம் கொண்டது, மருதாணியோட விதைங்கிறது ஒரு இயற்கை குணம் கொண்டது, அந்த மருதாணியோட பட்டைங்கிறது ஒரு இயற்கை குணம் கொண்டது. அதே மாதிரி அந்த மருதாணியோட பூவு வாசம் பாருங்கள், நம்ம அப்படியே ரோட்டில் போகும்போதே வாசம் அப்படியே தூக்கும் மருதாணியோட பூவு. இந்த மருதாணியை நம்ம கையில் வச்சுக்கிற போது ஒரு பாசிட்டிவான புத்துணர்ச்சி நம்ம மனசில் வந்து தோணும். நீங்களும் மாதத்துக்கு ஒரு டைம் வச்சு வேணால் பாருங்கள். மருதாணி நம்ம கையில் செவப்பாக இருக்கும்போது நமக்கு பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்குமாமா. வேணால் நீங்களும் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். இந்த மருதாணி செடியை ஒரு சில வீட்டிலலாம் வேலி செடியாக கூட பயன்படுத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதில் ரெண்டு பயன் இருக்குது. வேலி செடியாகவும் இருக்குது, நமக்கு தேவையான ஒரு இயற்கையான மரமாகவும் இருக்குது. நான் கொஞ்சமாக மருதாணி பறித்து வச்சுருக்கேன். இந்த மருதாணியை ஒரு சில பேர் கையில் வந்து நம்ம ரொம்ப நேரம் வச்சுருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்து மருதாணியை வைக்க விரும்ப மாட்டாங்க. அதுக்காக தான் ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். மருதாணியை மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு அரைக்கணும்.
நல்லா செவக்கிறதுக்கு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அது அரை பழமாக கட் பண்ணி நம்ம அதை சாறை வந்து புழிஞ்சு விடுறோம்.
மிக்ஸி ஜாரில் அந்த மருதாணி இலையை நல்லா கொர கொரன்னு அரைச்சி லைட்டாக தான் தண்ணி மிக்ஸ் பண்ணணும். தண்ணி வந்து அதிகமாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. மிக்ஸ் பண்ணால் அப்படியே கொல கொலன்னு ஆயிரும். ஒரு கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் அந்த லெமனை எடுத்து புழிஞ்சி விடுறோம். அப்படியே புழிஞ்சி விட்றோம். அரை லெமனை வந்து புழிஞ்சி விட்றோம். தண்ணி வந்து மெயினாக கம்மியாக தான் சேர்க்கணும். ரொம்ப சேர்த்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். எலுமிச்சம்பழம் புழிஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சியை வந்து நல்லா கொஞ்சம் அரைக்கிறோம். அரைச்சதுக்கப்புறம் எல்லாம் மிங்கிள் ஆயிரும். நல்லா அரைக்கணும். அதுக்கப்புறம் நான் பாருங்கள் அரைச்சிட்டு இருக்கும்போதே என் கை எப்படி அழகாக செவந்திருக்கு பாருங்கள்.
இப்படி எலுமிச்சம்பழம் சாறு அதிகமாக நம்ம சேர்த்துட்டு மருதாணியை வச்சோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் போதும் நம்ம கையில் வைக்கிறதுக்கு. நல்லா செவப்பாக இருக்கும், பார்க்க அப்படியே அழகாக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும். அதுவும் ஒரு சில பசங்க பொண்ணுங்க கையிலலாம் பார்க்கும்போது அப்படியே நமக்கு பொறாமைப்படுற அளவுக்கு அழகாக செவப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி வைக்க பிடிக்காது, ரொம்ப நேரமாகும் அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து சேர்த்து அரைச்சி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே பார்க்க அழகாக அட்ராக்டிவாக இருக்கும் உங்கள் கைக்கும் மருதாணி வச்சிங்க அப்படின்னா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you.